Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, விட்டமின் B complex எந்தெந்த உணவுலாம் அதிகமாக இருக்குது அதை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது விட்டமின் பியில் வந்து மொத்தம் எயிட் டைப்ஸ் இருக்குது. Vitamin B one, B two, B three, B five, B six, B seven, B nine, B twelve அப்படின்னு எயிட் டைப்ஸ் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து விட்டமின் B complex அப்படின்னு சொல்கிறோம். இந்த விட்டமின்ஸ் வந்து நம்ம பாடியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த விட்டமின்ஸ் வந்து ஸ்டோர் ஆகுது. ஸோ நம்ம வெளியிலேருந்து தான் வந்து ஃபுட் மூலமாக வந்து இந்த விட்டமின்ஸை வந்து நமக்கு எடுத்துக்கணும். இது வந்து எதுக்காண்டி இந்த விட்டமின்ஸ் வந்து எதுக்கு நமக்கு ரொம்ப தேவை அப்படின்னா, இது வந்து நம்ம மசில்ஸ் இருக்குல்ல, மசில்ஸ் அண்ட் நர்வ்ஸ், நரம்புகளுக்கும் தசைகளோட வே செயல்பாடுகளுக்கு அதோட ஆக்ஷனுக்கு இந்த விட்டமின்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம ரெகுலர் ஃபுட்டில் இந்த விட்டமின்ஸ் வந்து எடுத்துக்கலாம். என்னென்ன ஃபுட்ஸ் அப்படின்னா, ஃபிஷ், அது கடல் மீனாக இருந்தாலும் சரி, எந்த மீனாக இருந்தாலும் சரி, எல்லா டைப் ஆஃப் ஃபிஷ்லையும், எக்கு, மில்க்கு, அப்புறம் அந்த சிக்கீரை வகைகள் இருக்குல்ல, ஸ்பினாச், என்னென்ன கீரைனா சிறுகீரை, பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, இந்த மாதிரியான கீரை கீரை வகையில் அதிகமாக இருக்குது. அப்புறம் கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, கொண்டக்கடலை, ம சிக்பி இருக்குல்ல, கொண்டக்கடலை, மொச்சை, பச்சை பட்டாணி, இது எல்லாம் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து மஷ்ரூம், காளான் இருக்குல்ல, அதில் அதிகமாக இருக்குது. நட்ஸில் ஆல்மண்ட் இருக்குல்ல, நட்ஸில் நட்ஸில் ஆல்மண்ட், பாதாம் இருக்குல்ல, அதில் சன்ஃப்ளவர் சீட்ஸில் அதிகமாக இருக்குது. ஹோல் கிரெயின்ஸ், முழு தானியங்கள் இருக்குல்ல, அதில் அதிகமாக இருக்குது. பா அதில் பார்த்திங்கன்னா பார்லி பார்லி ரைஸ் இருக்குல்ல, அது ப்ரௌன் ரைஸ் இருக்குல்ல, அதுலலாம் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மெயினாக கோட்டோட லிவர், ஆட்டோட ஈரல் இருக்குது பார்த்திங்களா, கோட் லிவர், அதில் வந்து இந்த விட்டமின் B complex வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, லெமன், ஆரஞ்சு, இதுலலாம் வந்து நம்ம விட்டமின் சி மட்டும் தான் இருக்குன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் இதில் விட்டமின் சி மட்டும் இல்லை, விட்டமின் B காம்ப்ளெக்ஸும் இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பார்த்தோம்னா, விட்டமின் பி வந்து எந்த பி காம்ப்ளெக்ஸ் எந்த ஃபுட் ஐட்டம்லாம் இருக்குன்னு பார்த்தோமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.